அனைவருக்கும் வணக்கம். ஒரு திடீர் நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னும் கேள்விப்பட்டேன். என்ற ஃபாலோவருக்கும் சொல்லுவோம் என்று. அதாவது ஈரான் நாட்டு தலைவர் காணவில்லை. அதாவது அவருடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. ஹெலிகாப்டரில் போன ஆளை காணல. ஒன்றில் வெதர் காரணமாக, எங்கேயும் வெதர் காரணமாக தொலைபேசிகள் துண்டிக்கப்பட்டிருக்கலாம் என்று பல விடயங்களை இப்போ தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சமீப காலத்தில் இலங்கைக்கு வந்து போன ஒரு நபர், அதை விட இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ ராக்கெட்டை அனுப்பினவர். அதாவது இஸ்ரேலோட யுத்தம் புரிஞ்ச யுத்தத்துக்கு ரெடியான ஒரு நாடு. அப்படி கொத்த நிலையில் இப்போ அவர் காணையில். இதுக்கு பல வழிகள் பல சந்தேகங்கள் எண்ண தோன்றும். ஆனால் எனக்கும் அது உண்மைதான், எனக்கும் எண்ணத்தான் தோன்றுது பல வழியில் பல விஷயங்கள். ஏன்னா இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்த ஐரோப்பா இந்த போன்ற நாடுகள் வந்து பல விடயங்களை வந்து ரகசியமாக முடிக்கக்கூடியவர்கள். அதாவது பூட்டின்கிட்ட மட்டும் அது வாயாது. ஏன்னா பூட்டின் இவர்களை பற்றி நன்றாக அறிஞ்சவர். அதனால் பூட்டின்கிட்ட மட்டும் வாயாது. ஆனால் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சதாம் ஹுசேனுக்கு நடந்த விடயம் உங்களுக்கு தெரியும். அப்படி பல விடயங்களை நடந்த விஷயம் தெரியும். ஆனால் இது அதற்காக நான் அது இப்போ நான் சொல்ல வரையில்லை, நான் புருவன வரையில்லை. அதாவது ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன். அதாவது இந்த அமெரிக்கா என்ற ஒரு நாடு வந்து அல்லது இங்கிலாந்துன்ற ஒரு நாடு வந்து எப்பவும் 100 வருஷ திட்டத்தை வச்சிருக்கு. அதாவது சவுதி அரேபியாவில் ஓயில் இல்லாட்டியும் கூட இங்கிலாந்துலேயும் அமெரிக்காட்டையும் 100 வருஷத்துக்கு ஓயில் காணும். அப்படி ஒரு திட்டம் தான் இவங்கண்ட திட்டம். ஸோ அப்படி ஒரு பவரான திட்டத்தை வச்சுக்கிறார்கள்லாம் இவங்க. அதே மாதிரி ஒரு நாடு எங்களோட சண்டை பிடிக்க போதுண்டா அவர்கள் முன்கூட்டியே 100 வருஷத்துக்கு முன்னே முடிவெடுத்திருப்பார்கள், இவர்கள் எங்களோட இப்படியோ அடிவெடுத்தான் போகிறார்கள் என்று. அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு எட்டப்பனையும் விட்டிருப்பார்கள். இவர்களின் துணை, அதாவது இவர்களின் ஒரு துணை காவலர், இவர்களின் ஒரு எட்டப்பன், இவர்களுக்கு காட்டி கொடுக்குற ஒரு ஆள் அங்கே இவர்கள் பக்கத்தில் ஏற்கனவே அவர்கள் விட்டிருக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். ஸோ அது இயல்பான ஒரு விடயம் என்று சொல்ல முடியாது. ஆனால் நடக்க வாய்ப்பு இருக்காது, என்றாலும் நடக்கும். ஏன்னா இவர்களின் திட்டங்கள் அப்படி. இவர்கள் 100 வருஷ திட்டம் என்று ஒன்று வச்சிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் அந்த திட்டத்தில் ஈரான் அதிபர் மாட்டிட்டார் என்றால் என்ன தோன்றுது. அதாவது உண்மையாக இருக்கப்படாது. ஆனால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் கண்டுபிடிச்சா உங்களுக்கு இந்த நியூஸை அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதனால் இந்த ஃபாலோவரும் அறிஞ்சிருக்கொண்டாக தான் இந்த நியூஸை தரேன். நன்றி, வணக்கம்.